Hello friends, welcome to our channel Gayathri Tamil vlogs. எல்லோரும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு இட்லி பொடி ரெசிபி தாங்க. இட்லி பொடி தானே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். இது அம்மா வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்த ரொம்ப சிம்பிளான ஒரு இட்லி பொடி ரெசிபி. பட் டேஸ்ட் வந்துட்டு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்கும். நியூ மாம்ஸ்க்கு வந்துட்டு, யங் மாம்ஸ்க்கு வந்துட்டு கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சுட்டு சீக்கிரமாக குயிக்காக செய்கிற ஒரு இட்லி பொடி ரெசிபி தாங்க. அதுக்கு வந்துட்டு கருப்பு உளுந்து, கருப்பு எள்ளு, கடலை பருப்பு அண்ட் காரத்துக்கு வந்துட்டு வரமிளகாய் வந்து எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக உப்பு, பெருங்காயம் லாஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே தனித்தனியாக ரொம்ப பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்கணுங்க. இப்போ கருப்பு உளுந்து வந்துட்டு நான் 2 கப் அளவுக்கு, அதாவது 200 கிராம் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாக வச்சிங்கன்னா சீக்கிரமாக கருகிற ஸ்மெல் வந்துடும். கருகிடுச்சு அப்படின்னா மொத்த இட்லி பொடியும் வந்துட்டு கெட்டு போயிடும். ஸோ இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரொம்ப பொறுமையாக இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வர்ற வரையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. 2 கப் கருப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன், 200 கிராம். நீங்கள் எந்த கப்பில் மெஷர் பண்ணுறீங்களோ அதில் 2 கப் கருப்பு உளுந்து, அரை கப் அளவுக்கு கடலை பருப்பு, அரை கப் அளவுக்கு எள்ளு எடுத்துக்கோங்க, கருப்பு எள்ளு. இப்போ 200 கிராம் கருப்பு உளுந்து எடுத்தீங்க அப்படின்னா 50 கிராம் கடலைப்பருப்பு, 50 கிராம் கருப்பு எள்ளு எடுத்துக்கோங்க. காரத்துக்கு வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் மிளகாய் வத்தல் வந்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் அண்ட் கல் உப்பு லாஸ்ட்டில் வந்துட்டு சேர்த்துக்கோங்க அரைக்கும் போது. இப்போ கடலைப்பருப்பும் இந்த மாதிரி நல்லா பொறுமையாக லோ ஃப்ளேமில் வச்சு ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி கருக விட்டுறக்கூடாது மெயினாக வந்து. இப்போது கருப்பு உளுந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ்க்கு வந்து ரொம்ப சேர்த்துக்கணுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் நிறைய ஃபைபர், பொட்டாசியம், மெக்னீஷியம் இருக்குது. கருப்பு உளுந்து உடம்புக்கு நல்லதுன்றது எல்லாருக்குமே தெரியும். இட்லி பொடி ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் சுத்தமாக நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி சுத்தமான செக்கு நல்லெண்ணெய் ஊற்றி கொடுக்கும்போது பயப்படாமல் குட்டீஸ்க்கு கொடுக்கலாம், கடையில் விற்கிற பேக்கெட்ஸ் வாங்காமல். இப்போ கருப்பு எள்ளு பார்த்திங்கன்னா ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக அது அப்படியே பொரிஞ்சு வெடிக்கும் பார்த்திங்களா, அந்த ஸ்டேஜில் வந்துட்டு எடுத்துடணும். ரொம்ப போட்டு வறுத்துட்டே இருந்தீங்கன்னா எள்ளு வந்து ரொம்ப கசப்பு தன்மையை கொடுத்துரும். இப்போ மிளகாய் வத்தல் வந்து காம்பு எடுக்காமல் இந்த மாதிரி நல்லா வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இது பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பெரிய ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சட்டியில் இருக்க ஹீட்டே போதும். லைட்டாக ஒரு ஹீட் வந்து இருக்கும்ல, அந்த ஹீட்லேயே வந்துட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் கட்டி பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். நான் பெருங்காயத்தூள் தான் சேர்த்துருக்கிறேன். பெருங்காயத்தூள் நிறைய சேர்க்க சேர்க்க ரொம்ப டேஸ்ட்டும் அந்த அரோமாவும் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா இன்க்ரீடியன்ட்ஸையும் தனித்தனியாக ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இதுக்கு உப்பு வந்து கல் உப்பு நான் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மறுபடியும் அரைச்சிட்டு வேணும்னா நம்ம பார்த்துட்டு எடுத்துக்கலாம்.
இப்போது இதில் இருக்க காம்பு எல்லாத்தையுமே எடுத்துடலாம். ரோஸ்ட் பண்ணும்போது நம்ம கிள்ளி போட்டோம் அப்படின்னா அந்த சீட்ஸ் எல்லாம் வந்துட்டு ரொம்ப காட்டமாகிடுங்க. வீட்டில் குட்டீஸ்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு புறை ஏறிட்டே இருக்கும்ல. ஸோ அந்த இதனால் இது ஒரு சின்ன டிப் வந்து அம்மா கொடுப்பாங்க எனக்கு. இது வந்து காம்போடு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரைக்கும்போது காம்பை எடுத்துகிட்டு அப்படியே போட்டு அரைச்சிக்கலாம். எனக்கு நான் ஒரு 10லேருந்து 13 வத்தல் எடுத்தேன். ஆனால் இது எனக்கு காரம் சுத்தமாக பத்தலை. மறுபடியும் நான் கொஞ்சம் வந்து கிரைண்ட் பண்ணி இதில் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் எவ்வளோக்கு வேணுமோ காரம் வந்து அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக வேணும்னாலும் அரைச்சிக்கலாம். நாங்கள் வந்து கொஞ்சம் கொர கொரன்னு தான் அரைச்சி சேர்த்துக்குவோம். எள்ளு வந்து குட்டீஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இந்த பொடி வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மாவோட ரெசிபிங்க. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you.